உங்ககிட்ட இருக்க பித்தளை பொருட்கள் இல்ல ஷிப்மெண்ட் மூலமா உங்ககிட்ட வந்த பித்தளை பொருட்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ டேமேஜ் ஆயிருந்தாலோ உடஞ்சிருந்தாலோ இனி நீங்க மனசு வருத்தப்பட்டு அதை தூக்கி எறியணும்னு இல்ல. ஏன்னா உங்க ஐட்டம்ஸை சேவ் பண்ணதான் கிளீன்ஸ்டன்ட் இருக்கும். இதோ இந்த அழகான உருளியை நாங்க சேவ் பண்ண மாதிரியே இந்த உருளி கிளையண்ட் கிட்ட போகும்போதே டேமேஜ்டான நிலைமையில தான் இருந்திருக்கு. அண்ட் நாங்க இதை ஃபிக்ஸ் பண்ணி பாலிஷும் பண்ணி கொடுத்திருக்கோம். இந்த சிலையை பாருங்க, இது கீழே விழுந்து உடஞ்சதால கிளையண்ட் அதை சேவ் பண்ணணும்னு நினைச்சாங்க. அண்ட் நாங்க அது மறுபடியும் டால் அழுந்து நிக்கிற மாதிரி பண்ணியாச்சு. இந்த திருப்பதி சிலையில கைகள் உடைஞ்சு போயிடுச்சு. இது உடையறதுக்கு ரொம்பவே சென்சிட்டிவான ஸ்பாட் தான். அண்ட் நாங்க இதை ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கலர் டச்சப்பும் பண்ணிருக்கோம். அண்ட் மறுபடியும் இந்த சிலைகளை பிரசன்டபிளா மாத்திருக்கோம். கிளீன்ஸ்டன்ட் எங்க கிளையன்ட்ஸுக்கு டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்து சர்வீசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது சிலைகளுக்கும் சரி விளக்குகளுக்கும் சரி. கிளீன்ஸ்டன்ட் நார்தன் ரீஜன்ல இருக்க கஸ்டமர்ஸ்க்கு கேட்டர் பண்ண ஈபால லொகேட் ஆயிருக்கும். அண்ட் சென்ட்ரல் ரீஜன் கஸ்டமர்ஸ்க்காக சுபாங் சலங்கோல லொகேட் ஆயிருக்கும். அப்புறம் சதர்ன் ரீஜன் அண்ட் Singapore கஸ்டமர்ஸ்க்காகவும் கிளீன்ஸ்டன்ட் டிவைன் ஹோம் ஜேபில ஒரு drop off and collection point act பண்ணிக்கிட்டு இருக்கு. சோ இன்னும் நிறைய அப்டேட்ஸ்க்கு கிளீன்ஸ்டன்ட் சோஷியல் மீடியா பேஜஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ரீபோஸ்டும் பண்ணுங்க. எங்களோட சர்வீஸ் தேவைப்படுற எல்லாருக்கும் ரீச் ஆகட்டும். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியணுமா? இந்த நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க, பேசுவோம்.